பன்னெண்டு ஆரம்பத்தொம்பது ஏழு பதினோரு ஏழு முப்பது ஏழு நாலு ஆறுபடி எண்பத்தொம்பது ஏழு வந்து பதினொம்ப ஏழு யாரு எது எதுபோல் நூற்றை மூணு நூற்றை மூணு ஐந்து யாரு ரெண்டு நிறைய ஆறு வந்து ஆறுபாய் முப்பது ஆறு வந்து நலபை யாரு டெம்பி எண்பத்தொம்பை ஏழு ஏழு வந்து ஏழு வந்து ஏழு வந்து நாலு யாப்டை ஐந்து டெம்பை எண்பது எண்பது ஆறு வந்து ஆறு வந்து ஆறு வந்து எண்பது

ಎಂಬೈ ತೊಂಬೈನಪ್ಪ ನಲವತ್ತು ಯಾವ ರೆಡ್ ಐದು ಎಂಬೈ ಎಂದೊಂಬ ಆರು ಬಾಕಿ ஐது வந்து தம்பை ஐந்து வந்து அறுவது